திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலன் பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
கேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தெருவில் அரும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் தினந்தோறும் நம்ம ஆவரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு பாடல்
17 87.
87, அழுது அழுது ஆசார, திருச்சிராப்பள்ளி தலத்தில் இந்த பாடலை அருளியிருக்காரு. இப்போ நாம் இந்த பாடலையும் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
சப்ஸ்கிரைப் பண்ண திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தனதன தானனா தானன தனதன தானனா தானன தனதன தானனா தானன தந்தானா. அழுது அழுது ஆசார நேசமும் உடையவர் போலே பொய் சூழ்வுறும் அசடிகள் மாலான காமுகர் பொன்கொடானால் அவருடன் வாய் பேசிடாமையும் முனிதலும் மாறாத தோஷிகள் அறுதியில் காசு ஆசை வேசைகள் நஞ்சு தோயும் களினால் மாட வீதியில் முளைகளை ஓராமலாரோடும் விலை இடுமாமாய ரூபிகள் பண்பிலாத விரகிகள் வேதாளமோயன முறையீடு கோமால மூலிகள் வினை செயலாலே என்னாவியும் உயங்கலாமோ.
பொன்கொடானா தோயும்
வழியினில் வாழ் ஞான போதக பரமசுவாமி வரோதய வயலில் வேலாயுத வரை எங்குமானாய் மதுரையின் மீது ஆலவாயினில் எதிர் அமணர் ஓரோர் எண்ணாயிரர் மறிகழு மீது ஏற நீரு பரந்துலாவ செழியேனுமாலாக வாதுசெய் கவிமத சீகாழி மாமுனி சிவ சிவ மாதேவ காயன வந்து பாடும் திருவுடையாய் தீது இல்லாதவருமை ஒரு பாலன மேனியர் சிரகிரி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பெரிய பாடல் தான், கஷ்டமான பாடல். அவர் முதல்ல நிறைய விலை மாதர்களை சாடியிருக்காரு. அதை விடுத்து நாம் மீதி இருக்கிறத படிப்போம்.
வழியினில்
வழியினில் வாழ் ஞான போதக பரமசுவாமி வரோதய, நன்வழியில் வாழ்வதற்கான ஞானோபதேசம் செய்ய வல்ல பரமசுவாமியே தேவர்கள் பெற்ற வரத்தால் தோன்றியவனே. வயலில் வேலாயுதவரை எங்குமானாய், வயலூரில் அமர்ந்த வேலாயுதனே, மலைத்தலம் எங்கும் மகிழ்வுடன் வீற்றிருப்பவனே.
மலத்தளம் மகிழுடன் வீற்றிருப்பாயின்
மதுரையின் மீது ஆலவாயினில் எதிர் அமணர் ஓரோர் எண்ணாயிரர் மறி கழு மீது ஏற நீரு பறந்து உலாவ
திருவாலாய்
மதுரையாகிய திரு ஆலவாய் தலத்திலே எதிர்த்து வந்த சமணர் சுமார் 8000 பேர் அழிபட்டு கழிவின் மீது ஏற திருநீறு பறந்து விளங்க செழியனும் ஆளாக வாது செய் கவிமத சீகாழி மாமுனி பாண்டிய அரசனும் அடிமைப்பட வாது செய்து கவிமதத்தை பொழிந்து சீகாழி பெரிய முனிவரும் சிவசிவ மாதேவ கா என வந்து பாடும் திருவுடையாய் சிவசிவ மகாதேவா காத்தருள் என்று சிவபெருமானிடம் சென்று பாடின பெருஞ்செல்வம் பெற்றவருமான ஞான சம்பந்தரே.
தலத்திலே சுமார் 8000 8000 மத அரசனும் செய்து பெரிய முனிவரும் மாதேவா காத்தருள் என்று சிவபெருமானிடம் பெரும் செல்வம் பெற்றவருமான ஞானசம்பந்தர்.
தீதி இல்லாதவர் உமை ஒரு பாலான மேனியர் சிரகிரி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.
மேனியர் சிரகிரி தம்பிரானே.
தீதி இல்லாதவரும் உமையை ஒரு பாகத்தில் வைத்த திருமேனியரும் ஆன சிவபெருமானது திரிசிர மலையில் வாழ்வு கொண்டிருப்பவனே தேவர்களின் தம்பிரானே.
திருமேனியரும் திரிசிர கொண்டிருப்பவனே தம்பிரானே.
பார்த்தீங்களா? இந்த விளக்கமே எவ்வளோ கடுமையாக இருக்குது பாருங்கள். சாதாரணமான வாய்ச்சொல் கிடையாது, கஷ்டமாக இருக்குது படிக்கிறதுக்கு. பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? திருப்புகழை பாடி இதனுடைய விளக்கத்தை தான் படித்தோம்னா நம்மளுக்கு இதில் என்ன இருக்குதுன்றது அந்த பொருள் புரியும், நாம் கேட்க வந்தது என்னன்னு தெரியும். ஆகையினால திருப்புகழை அனைவரும் மனமும் வந்து பாடுங்க. இந்த எனக்கு நான் இப்படியெல்லாம் இருந்துட்டேன், வழியினில் ஞானம் நன் வழியில் வாழ்வதற்கான ஞானோபதேசம் செய்ய வல்ல பரமசுவாமியே, தேவர்கள் பெற்ற வரத்தால் தோன்றியவனே.
நல்வழியில் தேவர்கள் பெற்ற வரத்தால் தோன்றி
தேவர்கள் தான் வந்து தவமாக தவம் இருந்தாங்க. எங்களுக்கு மோட்சண காலம் கொடுக்கறதுக்கான ஒரு பிள்ளையை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே சிவபெருமானே, சீக்கிரமாக அந்த பிள்ளையை கொடுங்க, அவனால தான் அசுரரை அழிக்க முடியும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்தார்.
வேண்டுறாங்க.
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் நெருப்பு பொறியில் தோன்றினவர். அந்த முருகப்பெருமான் வயலூரில் அமர்ந்து வேலாயுதம் மலைத்தலம் எங்கும் மகிழ்வுடன் வீற்றிருப்பவனே அப்படின்னுட்டு வேண்டுறாங்க.
வயலில்
மதுரையாகிய திரு ஆலவாய் தலத்தில் எதிர்த்து வந்த சமணர் சுமார் 8000 பேர். அந்த 8000 பேரையும் சமணர்களை ஞானசம்பந்தர் தோற்கடித்து அவங்க கழுவேறிட்டாங்க.
தோற்கடித்து அவர்களே
அவங்களே ஒத்துக்கினாங்க, நாங்கள் தோத்துட்டோம்னா நாங்கள் கழுவேறிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நானே
அது மாதிரி அவங்கெல்லாம் கழுவேறி அதுக்கப்புறம் எங்கும் திருநீர் மயமாக ஆணுச்சு, சைவ மயம் தழை தோங்குச்சு. அதை அருமையாக சொல்கிறாரு. அது யாரும் இல்லை, ஞானசம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான். பாண்டிய அரசனும் அடிமைப்பட வாது செய்து கவி மதத்தை பொழிந்த சீகாழி பெரிய முனிவரும்.
சீர்காழி பெரிய பெரிய முனிவர்னா பெரிய மனுஷன்.
நீ அப்படி வாய்ந்த பெருமை வாய்ந்த ஞானசம்பந்த பெருமானே, சிவ சிவ மகாதேவா காத்தருள் என்று சிவபெருமானிடம் சென்று பாடின பெருஞ்செல்வம் இடரினும் தளரினும் பதிகம் பாடி பெரிய செல்வத்தை வாங்கினவர்.
பாடி தோற்கடி
இடரினும் தளரினும் கொடிமரத்துக்கும் மூலவருக்கும் எவ்வளோ தூரம். அப்பா கோயில் வேலை நிற்குதுன்னு சொல்லி ஆள் அமிச்ச உடனே அந்த கொடிமரத்தாண்டியே பாடின உடனே அந்த பூதகணங்களிலே உயர்ந்த முதற்படையாம் அவ்வளோ வேகமாக வருவாங்க. அவங்களாண்டு அந்த பொற்காசு மூட்டையை கொடுத்தமிச்சாராம். அந்த பொற்காசு மூட்டையை கொண்டு வந்து அந்த பலிபீடத்து மேலே வச்சாங்களாம். அப்படியே ஞானசம்பந்தர் பாடி அவங்களாண்ட கொடுத்தமிச்சிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை போய் சேவிச்சாராம். இந்த செல்வாக்கெல்லாம் யாருக்கு வரும்? முருகப்பெருமானாக இருக்கிற ஞானசம்பந்தர் எப்படி இருக்கார் பாருங்க. அவங்கள எல்லாம் பாடி பரவ நாம நல்வழிப்படுவோம். கேட்டதெல்லாம் சிவபெருமான் அருள்பாலிக்கக்கூடியவர். இதில் ஞானசம்பந்தர் பாடி செல்வம் பெற்றதை சொல்கிறதுனால இது நம்மளுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய பாடல். இந்த திருப்புகழை பாடினா நம்ம இல்லத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும். தீதியில்லாதவரும் உமையை ஒரு பாகத்தில் வைத்த திருமேனியரும் ஆன சிவபெருமான் திரிசிர மலையில் வாழ்வு கொண்டிருப்பவனே தேவர்களின் தம்பிரானே, இந்த திருச்சிராப்பள்ளி தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானே அப்படின்றாரு. அருமையான பாடல். இதில் பிழை எதுவும் பார்க்காதீங்க. நான் இந்த திருப்புகழெல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துலேயும் போய் படிக்கலை, எனக்குன்னு எந்த ஆசிரியரும் கிடையாது. முருகப்பெருமான் சிவபெருமான் திருப்புகழ் பாடுனாரு. முருகப்பெருமான் எனக்கு மனம் வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறாரு. எனக்கு தெரியல, எனக்கு இது பாடவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆகையினால இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நாமும் திருப்புகழ் பாடணும் படிக்கணுன்றது முருகப்பெருமானுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம். அழுதழுதாசார நேசமுடையவர் போலே பொய் சூழ்வுறும் அசடிகள் மாலான காமுகர் பொன் கொடாநாள் அவருடன் வாய் பேசிடாமையும் முனிதலும் மாறாத தோஷிகள் அறுதியில் காசாசை வேசைகள் நஞ்சு தோயும் விழிகளினால் மாட வீதியில் முளைகளை யோராமலாரோடும் விலையிடு மாமயரூபிகள் பண்பிலாத விரகிகள் வேதாளமோவென முறையீடு கோமால மூலிகள் வினை செயலாலேயே நாவியு எங்களாமோ. வழியினில் வாழ்ஞான போதக பரமசு வாமிவரோதய வயலில் வேலாயுதவரை எங்குமானாய் மதுரையின் மீதால வாயினில் எதிரமணாரோ ரேணாயிரர் மறிகழுமீதேறு நிரு பரந்துலாவர் செழியணு மாலக வாது செய் கவிமத சீகாழி மாமுனி சிவ சிவ மாதேவ காவென வந்து பாடும் திருவுடையாய் தீதிலாதவர் உமையொரு பாலான மேனியர் சிரகிரி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. உமை ஒரு பாலான மேனியர் சிரகிரி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பெரும் செல்வத்தை பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.